Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நூரானி காயிதாவுடைய பாடம்ல நம்ம வந்து ராவுடைய சட்டம் பார்த்துட்டு இருக்கோம். ராவுடைய சட்டம் வந்து பாத்தீங்கன்னா வல்லினம் மெல்லினம் பத்தி நம்ம பார்த்திருப்போம். போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ராவை வந்து மெல்லினமாக உச்சரிப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுல நிறைய அல்ஹம்துலில்லாஹ் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அதுல கத்துக்கிட்டோம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 3 நிலைகளில் சுக்கூன் பெற்ற ராவை வல்லினமாக ஓதப்படும். ஸோ நம்ம அதுல பார்த்தோம், ராவை வல்லினமா ஓதுறது, ராவை மெல்லினமா ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா வல்லினமா தான் ஓதணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்கெங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நிலைகள் வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அந்த 3 நிலைகள்ல வந்து ரா வந்து சுக்கூன் பெற்றுதான் வரப்போகுது. சரிங்களா? சுக்கூன் பெற்ற ராவை எப்படி அதை வந்து 3 நிலைகளை பிரிக்கிறாங்க, அது என்னென்ன சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்க போனீங்கன்னா, ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன் ஜேர் இருந்தால் அந்த ராவை வந்து மெல்லினமாக ஓத வேண்டும். ஆனால் 3 நிலைகள்ல வந்து ரா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னாடி ஜேர் இருந்தாலும் என்ன பண்ணணுமா? வல்லினமாக தான் ஓதணுமா? அது எப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுல கத்துக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, சுக்கூன் பெற்ற ராக்கு பின் முஸ்தஅலியாவுடைய எழுத்துக்களில், இப்ப இது என்னது, இப்ப முஸ்தஅலியா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒண்ணு வந்து வாசி காட்டுறேன். அப்போ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க இருந்தீங்கன்னா புரியாது. அந்த முஸ்தஅலியாவுடைய பாடம் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. அதோடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அதுல போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் முஸ்தஅலியாவுடைய பாடம் என்ன அப்படின்னு புரியும். அப்ப முஸ்தஅலியாவுடைய எழுத்துக்களை பத்தி கத்துக்கிட்டவங்களுக்கு இது என்னன்றது புரியும். சுக்கூன் பெற்ற ராக்கு பின்னாடி முஸ்தஅலியாவுடைய எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று வந்தால் அந்த ராவை நம்ம என்ன பண்ணணுமா? வல்லினமாக தான் உச்சரிக்கணும். இப்ப நம்ம இந்த வாக்கியத்தை பார்க்கும்போது நமக்கு புரியாது, நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தாதான் புரியும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் சுக்கூன் பெற்ற ராக்கு பின்னாடி முஸ்தஅலியாவுடைய எழுத்துனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? இப்ப பாருங்க, ஏர் சுவாதன் ஏர், இந்த இடத்துல வந்து ரா சுக்கூன் பெற்று அதற்கு முந்தின எழுத்து ஜேர் இருக்கு. நீங்க மெல்லினமாக ராவை ஓதக்கூடிய சட்டத்தின் படி நீங்க பாத்தீங்கன்னா இது மெல்லினமா தான் ஓதணும். ஆனா இப்ப இங்க என்ன சொல்றாங்க, ஒரு புதுசா ஒரு ரூல் நம்ம கத்துக்கிறோம், புதுசா ஒரு சட்டம் வந்து நம்ம கத்துக்கிறோம். அப்ப புதுசா ஒரு சட்டம் கத்துக்கும் போது இதுல என்ன சட்டம் சொல்றாங்க, இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அப்படி சுக்கூன் பெற்ற ராக்கு முன்னாடி ஜேர் இருக்கட்டும், இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி உள்ள லெட்டர் கவனிங்க. என்ன லெட்டரு? முஸ்தாலியாவுடைய லெட்டர், வல்லின லெட்டர் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இங்க வல்லின லெட்டர் இருக்கா? சுவாத் என்ன லெட்டரு? வல்லினம். அப்போ இந்த இடத்துல ரா வந்து எப்படி உச்சரிக்கணும்? மெல்லினமா வல்லினமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த இடத்துல வல்லினமா தான் உச்சரிக்கணும். இர் சுவாதன், அடுத்தது மெர் சுவாதன். இப்ப எல்லா இடத்துலயுமே ராக்கு முன்னாடி ராக்கு சுக்கூன் இருக்கு, ராக்கு பக்கத்துலயும் சேர் இருக்கு. ஆனா நம்ம அந்த மெல்லினமாக ராவை ஓதக்கூடிய சட்டப்படி நம்ம இதை படிக்க கூடாது. ஏன்னா அடுத்ததா ஒரு ரூல் நம்ம கத்துக்கிறோம். என்ன கத்துருக்கோம்? அந்த ராக்கு பின்னாடி முஸ்தாலியாவோட லெட்டர் இருக்கு, அப்ப அது வந்து வல்லினமா தான் உச்சரிக்கணும்.
ஃபிர்கத்துன், ஃபிர். நல்லாவே இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்? வல்லினமாக உச்சரிக்கணும். சோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நிலை. 3 நிலைகள் சொல்லியிருந்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நிலை என்ன? சுக்கூன் பெற்ற ராவுக்கு பின் முஸ்தஆலியா ஒரு எழுத்துக்கள் ஏதேனும் ஒன்று வந்தால் அந்த ராவை வல்லினமாக ஓத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்ப இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா, சுக்கூன் பெற்ற ரா தான். நான் சொல்லிட்டேன் முதல்ல, இந்த 3 நிலைகளையுமே ரா சுக்கூன் பெற்றுதான் வரும். ஆனா அதை ஏன் நம்ம வல்லினமா படிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சுக்கூன் பெற்ற ராக்கு முன்னால் ஜேர் அசலானதாக இல்லாதிருத்தல், அசலானதாக இல்லாதிருத்தல் அப்படின்னா, இப்ப நம்ம quran ல வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து நம்ம ஆயத்து முடிஞ்சிரும். அடுத்து ஒரு வாக்கியம் ஆரம்பிக்கும் போது, ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போது நமக்கு அதுல ஹரக்கத் இருக்காது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே அல்லதீன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அலிஃப் லாம் ரால் யா நூன் இது இருக்கும். ஆனா அங்க அலிஃப்க்கு வந்து எந்த விதமான ஹரக்கத்தும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அங்க அந்த இடத்துல வந்து என்ன ஜபர் போடுறதா, ஜேர் போடுறதா, பேஷ் போடுறதான்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிப்போம்ல. அப்போ அந்த இடத்துல என்ன ரூல் அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த அலிஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணாவதா உள்ள லெட்டருக்கு என்ன ஹரக்கத்துன்னு கவனிப்போம். இது வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். தெரியாம இருக்கவங்க அல்ஹம்துலில்லாஹ் இப்ப நீங்க அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு கத்துக்கோங்க. இப்ப அந்த இடத்துல வந்து quran ல வந்து அல்லதீன அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது அங்க நான் ஏன் அல்லதீன படிக்கிறேன் அப்படின்னா, அங்க ஜபர் அலிஃப்க்கு வந்து ஜபர் வராது. நான் தான் அலி ஜபர் வைக்கிறேன். நீங்க சொல்லலாம், அது எப்படி quran ல நீங்க எழுதப்படாத அந்த இடத்துல குறிப்பிடாத ஒரு ஹரக்கத்தை நீங்களா மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா நம்ம படிச்சுதான் ஆகணும். சோ அதுக்காக அது என்ன ரூல் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல மூணாவதா உள்ள லெட்டருக்கு என்ன ஹரக்கத் இருக்கோ அந்த ஹரக்கத்தை நம்ம அந்த அலிஃப்க்கு வச்சு ஓதணும். அப்படி பார்க்கும்போது அலிஃப் லாம் இருக்கு. நீங்க சொல்லலாம் லாம்க்கு அடுத்து ரால் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, லாம் வந்து என்ன பெற்று வந்திருக்கு? ஷத்து பெற்று வந்திருக்கா. பொதுவா ஷத்து பெற்ற எழுத்து வந்து இரட்டிப்பாக படிக்கணும். ஏன் இரட்டிப்பா படிக்கணும்? அங்க 2 லெட்டர் இருக்கு. ஷத்துடைய பாடம் படிச்சவங்களுக்கு இது புரியும். என்ன, ஷத்து வந்து ஒரு சுக்கூனும் ஒரு ஹரக்கத்தும் சேர்ந்து வந்தாதான் ஒரு ஷத்து உருவாகுது. அப்ப அந்த இடத்துல வந்து ஹரக்கத் பெற்ற லாம் நமக்கு தெரியுது, பட் சுக்கூன் பெற்ற லாம் வந்து உள்ள இருக்கு. அப்ப ஒரு சுக்கூன் பெற்ற லாமும் ஒரு ஹரக்கத் பெற்ற லாமும் அங்க இருக்கனாலதான் அல்ல அப்படின்னு ஓதுறோம். இல்லாட்டி அல் அப்படின்னு ஓதிட்டு ரி அல் ரி அப்படின்னு ஓதிட்டு போலாம்ல. அல்ல ஏன் ஓதுறோம்னா அங்க சுக்கூன் பெற்ற லாம் ஒண்ணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சுக்கூன் பெற்ற லாம், அடுத்து ஹரக்கத் பெற்ற லாம். அப்ப ஆக மொத்தத்துல அலிஃப் லாம் லாம் 2 இருக்கு. அப்ப அலிஃப்ல இருந்து கணக்கிட்டு எடுத்தோம்னா லாமு தான் மூணாவதா இருக்கு. அப்ப இந்த இடத்துல லாமுக்கு ஜபர் இருக்கு. அப்ப அந்த இடத்துல அலிஃப்க்கு என்ன வரும்? ஜபர் தான் வரும். சோ இப்படி வந்து எழுத்துக்கு ஒரு ஹரக்கத் இல்லாத இடத்துல நம்மளா ஒரு ஹரக்கத் வைக்கிறோம்ல, அப்போ அப்படிதான் வந்து quran ல சுகூன் பெற்ற ரா வந்திருக்கும், பக்கத்துல அலிஃப் வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த சுகூன் பெற்ற ராக்கு முன்னால் ஜேர் அசலானதாக இல்லாதிருத்தல். அசலானதாக அப்படின்னா quran ல அவங்க குடுக்கல, அசலா quran ல இருக்கிறதா அசல் குடுக்கல, நம்மளா ஒரு ஹரக்கத்து வைக்கிறோம் அப்படி இருக்கும். அப்படி நீங்க நம்மளா வைக்கக்கூடிய ஒரு ஹரக்கத்துக்கு வந்து இப்ப வந்து அந்த இடத்துல வந்து ராவை வந்து வல்லினமா ஓதணும்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா 30ஆம் ஜுசுல சூரத்துல் ஃபஜ்ர்ல 28வது ஆயத்துல கவனிங்க, அலிஃப் கொடுத்திருப்பாங்க, அதுக்கடுத்து ரா சுக்கூன் பெற்று வந்திருக்கும். அப்ப அங்க அலிஃப்க்கு வந்து எந்த ஹரக்கத்தும் கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்ப இதை எப்படி நீங்க ஓதுவீங்க? அதாவது அந்த இடத்துல அல்லதீன நம்ம எப்படி எடுக்கிறோம், மூணாவதா உள்ள லெட்டருக்கு ஜபர் இருக்கான்னு பார்த்து எடுக்கிறோமா? அதே மாதிரி இந்த இடத்துல மூணாவதா உள்ள லெட்டர் என்னது? ஜீம். அப்ப ஜீமுக்கு ஜேர் இருக்கு. அப்ப ஜேரை கொண்டு வந்து நீங்க அலிஃப்க்கு போடும் போது சுக்கூன் பெற்ற ராக்கு முன்னுள்ளதுக்கு ஜேர் இருக்கு. இதை நீங்க வந்து மெல்லினமாக ராவா ஓதக்கூடிய சட்டத்தின் படி பார்த்தா இதை மெல்லினமா ஓதணும். ஆனா அது அசலியத்தான ஹரக்கத்து கிடையாது. கரெக்டா? நம்மளா ஒரு ஹரக்கத்து வைக்கிறோம். அசலியத்தாக இல்லாதிருத்தல்னா அசலான ஒரு ஹரக்கத்தா, அது quran லே கொடுக்கப்பட்ட ஹரக்கத்து கிடையாது. நம்மளா ஒரு ஹரக்கத்து வைக்கிறனாலதான் நம்ம அதை வந்து என்ன பண்றோம்னா வல்லினமாக ஓதிட்டு போறோம். சோ அப்ப அந்த இடத்துல ஏர் ஜி இர்ன்னு சொல்லிட்டு லைட்டா ஓதக்கூடாது. ஏர் இர் அப்படி சொல்லக்கூடாது. ஏர் ஜி இ. அப்போ நம்ம வந்து அதை வந்து வல்லினமாக ஓதுறோம். சோ இரண்டாவது நிலை இதுதான். முதலாவது நிலை சுக்கூன் பெற்ற ராக் அடுத்து வல்லின லெட்டர் இருக்கணும். அப்ப அதை வந்து நம்ம வல்லினமாக ஓதணும். அடுத்து இது வந்து இரண்டாவது நிலை என்னன்னா சுக்கூன் பெற்ற ராக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முன்னாடி அசலான இல்லாம நம்மளா ஒரு ஹரக்கத்து வைக்கும் போது அந்த இடத்துல அந்த ராவை வந்து நம்ம வந்து வல்லினமா ஓதுறோம். இந்த மூணாவது நிலை என்ன அப்படின்னா சுக்கூன் பெற்ற ராக்கு முன்னால் ஜேர் வேறு வார்த்தையில் வந்தால், அதாவது ஜேர் வேறு வார்த்தையில வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உதாரணம் உங்களுக்கு இது வந்து நான் உதாரணம் காட்டினாதான் உங்களுக்கு புரியும். ரப்பிர் ஹம் ஹுமா. இப்ப இந்த இடத்துல ரப்பிர் ஹம் ஹுமால ரப்பிர் ரப்பி அப்படின்றது ஒரு வார்த்தை, இந்த இர்ஹம் ஹுமா அப்படின்றது ஒரு வார்த்தை. சரிங்களா? அதாவது இரண்டு வார்த்தைகள், இது ரெண்டுமே வேற வேற வார்த்தை. அப்படி வரும்போது ரா வந்து ரப்பி கூட வரல, அடுத்த வார்த்தையில வந்திருக்கு. அதனால இந்த இடத்துல இந்த ரா வந்து நம்ம வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். என்ன பண்ணும்? வல்லினமாக உச்சரிக்கணும். ரப்பிர் ஹம் ஹுமா. இப்ப இதுல ரப்பின்றது ஒரு வார்த்தை, அடுத்து வர்றது வேற ஒரு வார்த்தை. சோ இதுல வந்து ரா வந்து ரப்பி கூட வராம அடுத்த வார்த்தையில வரனால, அதாவது வேறு வார்த்தையில ரா வந்து இணைந்து வரனால இந்த ராவை நம்ம என்ன பண்ண போறோம்னா வல்லினமாக உச்சரிக்க போறோம். சோ இதுதான் வந்து மூன்றாவது நிலை. இதுல இன்னொரு உதாரணம் அமிர்தாபு.
அமிர்தாபு, இதுல அமி அமி அப்படின்றது ஒரு வார்த்தை, அடுத்தது வேற ஒரு வார்த்தை. அப்போ அமிர்தாபு, இப்ப ரெண்டுமே வந்து வேற வேற வார்த்தைகள். ஆனா ரா வந்து அந்த இப்ப அமி அது கூட இல்லாம அடுத்த வார்த்தையில, அதாவது ஒரே வார்த்தையா இல்லாம இரண்டு வார்த்தைகளா வர்ற இடத்துல ரா வந்து அடுத்த வேறு வார்த்தையில இருக்கிறனால இந்த இடத்துல, அதாவது ரா சுக்கூன் தான் பெற்றிருக்கு, அதுக்கு முன்னாடி சேர் தான் இருக்கு அந்த லெட்டர். அந்த நிலைகள்ல வந்து ராக்கு ஜபர் வந்திருக்கும், சேர் வந்திருக்கும் அப்படிலாம் இல்ல. ராக்கு பொதுவா சுக்கூன் வந்துரும். அதுக்கு முன்னாடி உள்ள ஹரக்கத்தையும் அதுக்கப்புறமா வரக்கூடிய எழுத்தையும் கவனிச்சுதான் மூன்று நிலைகளா நம்ம பிரிக்கிறாங்க. இதுதான் ராவை வந்து வல்லினமாக மூன்று நிலைமைகள்ல ஓதப்படும்ன்ற சட்டம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இப்ப ராவுடைய சட்டம் வந்து அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு முழுமையா கத்துக்கிட்டோம். முஸ்தாலியாவுடைய பாடத்துல ஆரம்பிச்சு வல்லினம் மெல்லினம் சம்பந்தப்பட்ட சட்டமாக நம்ம என்ன படிச்சோம்? அலிஃபு, அல்லாஹுல் லாம், அல்லாஹில் உள்ள லாம் மற்றும் ரான்னு சொல்லிட்டு படிச்சோம். அதுல அலிஃபு ரா பத்தி நம்ம படிச்சுட்டோம். அல்லாஹ்வில் உள்ள லாம் பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.